Hi students, welcome to Muppadai Defence Academy. இன்னைக்கு நம்ம டெஸ்ட் 7 உடைய ஜிகே. இன்னைக்கு மார்னிங் வந்து உங்களுக்கு சோல்ஜர் டெஸ்ட் ரிலீஸ் ஆயிருக்கும். சோல்ஜர் டெஸ்ட் கிட்டத்தட்ட முடிய போகுது. நம்ம 3 டெஸ்ட் தான் மேக்சிமம். இதுக்கப்புறம் நம்ம ரிவிஷன் டெஸ்ட், ஃபுல் டெஸ்ட் இந்த மாதிரி போற மாதிரி தான் ஐடியா வச்சிருக்கிறோம். சரிங்களா? சீக்கிரமாவே உங்களுக்கு நான் ஒரு ஃபுல் டெஸ்டோட சரி தான் சொல்லியிருக்கேன். நாளைக்கு அல்லது நாளான்னைக்கு உங்களுக்கு ஃபுல் டெஸ்ட் ஷெட்யூலோட நான் வந்து சந்திக்கிறேன். ஓகேங்களா? ரைட்டா? இப்போ வந்து மேற்படி இது இல்லாம அதை நம்மளுடைய டெலிகிராம் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட்ஸ் கிடைக்கும். ஓகேங்களா? ஆல்ரெடி நம்ம கிட்ட ரிவிஷன் மெட்டீரியல் ஸ்டார்ட் பண்ணி சேல்ஸ் போயிட்டு இருக்கு. தயவு செஞ்சு வாங்காதவங்க வாங்கிக்கோங்க. வீடியோஸ் எல்லாம் போட்டிருக்கோம், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. கீழே பர்ச்சேஸ் லிங்க் நான் வைக்கிறேன். ஓகேங்களா? பாலிட்டி 7வது டெஸ்ட். ஓகேங்களா? ஜிகே மேக்ஸ் வீடியோ நாளைக்கு வந்து உங்களுக்கு வந்துடும். ஓகேங்களா? டாபிக் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இனிஷியல் டாபிக் எல்லாமே ஓரளவுக்கு இம்பார்ட்டன்ட் டாபிக், கொஸ்டின் கேட்கக்கூடிய ஏரியாவுடைய டாபிக். ஓகே, அதை பார்க்கலாமா? ஒவ்வொரு டாபிக் ஃபர்ஸ்ட் ஒரு கொஸ்டின் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. பின்வருவனவற்றில் இந்திய அரசமைப்பின் அடிப்படை உரிமைகள் தொடர்பான சட்ட பிரிவுகள் எவை அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? அதாவது அடிப்படை உரிமை சம்பந்தமான ஆர்டிகல்ஸ் கேட்கிறாங்க. அப்ப ஆர்டிகல்ஸ்னா அது இருக்கு, 400 ஆர்டிகல்ஸ் இருக்கு. எல்லா ஆர்டிகல்ஸும் நீங்க படிக்க வேணாம். இம்பார்ட்டன்டான ஆர்டிகல்ஸ் இந்த இது டு இந்த இது அந்த மாதிரி படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் அடிப்படை உரிமை இது எத்தனாவது பகுதியில இருக்குன்னு கேட்பாங்க. ஓகேங்களா? பகுதினா பார்ட். பகுதி வந்து 3வது பகுதியில இருக்கு. எத்தனாவது பகுதி? 3வது பகுதியில இருக்குது. இது நம்ம எங்க இருந்து எடுத்திருப்போம் அப்படி பார்த்தா அமெரிக்கா கான்ஸ்டியூஷன்ல இருந்து நம்ம வந்து அந்த ப்ரொவிஷன்ஸ் வந்து பாரோ பண்ணிருப்போம். 2 பாயிண்ட். இதோட ஆர்டிகல் அப்படின்னு சொல்லும் போது ஆர்டிகல் 12ல இருந்து 35 வரைக்கும் இருக்கும். சரிங்களா? ஆர்டிகல். ஓகேங்களா? ஆர்டிகல் 12ல இருந்து 35. இந்த இருக்கக்கூடிய எல்லா ஆர்டிகலுமே ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? 12, 13 விட்டுருங்க. 14ல இருந்து 32 வரைக்கும் ஆர்டிகல்ஸ் எப்போ கேட்டாலும் சொல்லணும். நல்லா தூங்கிட்டு இருக்கீங்க, நடு ராத்திரி வந்து நான் உங்க ரூம் கதவை தட்டி 202 கதவை தட்டி எழுப்பி விட்டாலும் சொல்லணும். அந்த அளவுக்கு என்ன செய்யணும் அப்படி பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இந்த ஆர்டிகல்ஸ் வந்து மனப்பாடமா வச்சுக்கணும். ஓகே, இந்த அடிப்படை உரிமையை பத்தி. ஓகேங்களா? ரைட், அடுத்து போலாமா? அடுத்து இந்திய அரசியலமைப்பின் புதுமையான சிறப்பு அம்சம் எது? நாவல் ஃபியூச்சர் அப்படின்னு சொல்றாங்க. எது நாவல்னா முக்கியம், புதுமைங்கிறத விட முக்கிய அப்படின்னு சொல்லலாம். புதுமையானது அது முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்கிறாங்க. ஓகேங்களா? முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா டிபிஎஸ்பி. ஓகேங்களா? நாவல் ஃபியூச்சர்னு டிபிஎஸ்பி தான். இந்தியாவுடைய அரசியலமைப்பிலேயே ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு கேட்டாங்கன்னா டிபிஎஸ்பி தான். இப்ப டிபிஎஸ்பி எத்தனாவது பார்ட்டா இருக்குது? பகுதி 4ல கொடுத்துருக்காங்க. எத்தனாவது பகுதியில? பகுதி 4ல கொடுத்துருக்காங்க. ஆர்டிக்கலை பொறுத்த வரைக்கும் ஆர்டிக்கல் வந்து 36ல இருந்து 51 வரைக்கும் ஆர்டிக்கல். ஓகேதா? அங்க ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் வந்து 35ஓட முடிஞ்சிடும். அதுக்கு அடுத்த ஆர்டிகல் 36ல இருந்து 51 வரைக்கும் டிபிஎஸ்பி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ரைட்டா? எடுத்து போலாமா?
அடுத்து 44வது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் எனாக்டட் எந்த வருஷம்? ஓகேங்களா? எப்படி ஆர்டிகல் 12, ஆர்டிகல் 14, ஆர்டிகல் 30 இதெல்லாம் படிக்கணுமோ அதே மாதிரி முக்கியமான அமெண்ட்மெண்ட்ஸும் படிக்கணும். அமெண்ட்மெண்ட்னா ஆல்ரெடி அரசியலமைப்புல எழுதி வச்சிருக்க விஷயத்த அல்டர் பண்றோம். அல்டர் பண்றோம்னா சேஞ்ச் பண்றோம்னு அர்த்தம். ஓகேங்களா? அப்படி சேஞ்ச் பண்றதுக்கு கொண்டு வரக்கூடியதுதான் இந்த அமெண்ட்மெண்ட். அது நம்பர்ல தான் இருக்கும். உதாரணத்துக்கு ஃபர்ஸ்ட் அமெண்ட்மெண்ட் ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? அடுத்து 42nd இருக்கிறதுலே ரொம்ப முக்கியம் 42nd amendment தான். ஃபர்ஸ்ட் அமெண்ட்மெண்ட் 1951, 42nd amendment 1976, 2 வருஷம் கழிச்சு தான் 44th amendment 1978, 1978. ஓகேங்களா? இதுதான் கான்செப்ட். ஓகேவா? அப்போ இந்த விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம முக்கியமான டியூட்டிஸ் சரி அமெண்ட்மெண்ட் படிக்கணும். அப்ப இதோட இயர் வந்து 78. ஓகேங்களா? இது இல்லாம 86வது சட்ட திருத்தம், நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும். ஓகேங்களா? அடுத்து போலாமா? நெக்ஸ்ட் அந்த வந்துடுச்சு, சொன்ன அந்த கொஸ்டின்ஸ் வந்துடுச்சு. இந்திய அரசியல் சட்ட திருத்த சட்டம் மூலம் சட்டப்பிரிவு 21A இந்திய அரசியலமைப்புடன் சேர்க்கப்பட்டது. எந்த சட்டப்பிரிவு, எதன் மூலமாக? அதான் சொன்னல, சேஞ்ச் பண்றோம் அப்படின்னா ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்தாங்கன்னா ஒண்ணு சேர்ப்போம், இல்லைன்னா விளக்குவோம். இதுதான் கதையா இருக்கும். ஓகேங்களா? அப்ப சேர்ப்பதற்காக பயன்படுத்துறது 21A. இந்த மாதிரி ஏன்னு வந்தாலும் புதுசா சேர்த்திருப்பாங்கன்னு அர்த்தம். அப்ப இது எப்போ சேர்த்தாங்கன்னா 2002 அப்போ கொண்டு வரப்பட்ட 86வது அரசியலமைப்பு சட்டத்திருத்த அடிப்படையில இந்த ஆர்டிகலையும் சேர்த்திருப்பாங்க. ஆர்டிகல் 51, அதை கவனிங்க. ஆர்டிகல் 51 ஏல கே, எப்படி கூடாது, 51 ஏல கே, இந்த ரெண்டு ஆர்டிகலையும் சேர்த்திருப்பாங்க. எதுக்காக? அடிப்படை கல்வி உரிமை. 6 வயசுல இருந்து, நல்லா கவனிங்க, 6 வயசுல இருந்து 14 வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய குழந்தைகள் தான் இவங்க. குழந்தைகள் என்ன செய்யணும்? கம்பல்சரி இந்த குழந்தைகள் எல்லாருமே என்ன செய்யணும்? அவங்களுடைய பேச்ச சாரி அவங்களுடைய கல்வி அறிவு கட்டாயமா படிக்க செல்லணுங்கிற விஷயத்த தான் சொல்ல வராங்க. சரிங்களா? ரைட்டா? அப்ப இது வந்து படிக்கணும், அரசாங்கம் படிக்க வைக்கணும் அப்படிங்கிற விஷயத்துக்காக அது அடிப்படை உரிமையா கொடுக்குது. இது பேரண்ட்ஸ், பெற்றோர்கள், 6 வயசுல இருந்து 14 வயசுக்கு இருக்கக்கூடிய குழந்தைகளுடைய பெற்றோர்கள் வந்து கம்பல்சரி உங்க குழந்தைகளை படிக்க வைக்கணுங்கிறதுக்கான ஒரு டியூட்டி, ஃபண்டமெண்டல் டியூட்டி. சரிங்களா? இது எல்லாமே இது தொடர்பான இதுலாம் RTEன்னு சொல்லுவாங்க, ரைட் டு எஜுகேஷன், 2009 ஏப்ரல் 1ஆம் தேதி. ஓகேங்களா? ரைட் டு எஜுகேஷன்னா கல்வி தொடர்பான உரிமை. ஓகேங்களா? அது 2009 ஏப்ரல் 1ஆம் தேதி என்னது அந்த இது. ஓகேங்களா? அந்த சட்டம் இதெல்லாம் தொடர்பானது. ஓகேங்களா? எப்படி இதுக்கு முன்னாடி அரசியலமைப்புடைய சிறப்பான விஷயம் நாவல் ஃபியூச்சர் படிச்சோம். அதே மாதிரி இன்னொரு கொட்டேஷன் இருக்கு. அம்பேத்கர் வந்து ஒரு கொட்டேஷன் இருக்காரு, முக்கியமான ஒரு ஆர்டிகலை பத்தி ஒரு கொட்டேஷன் இருக்காரு. என்ன quotation?
இந்திய அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா அப்படின்னு சொல்லிட்டு அம்பேத்கரால் எந்த ஆர்டிகல் சொல்லப்பட்டது? அதுதான் கேள்வி. ஆர்டிகல் 32 ரொம்ப முக்கியம், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கன்ஃபார்ம் எதிர்பார்க்கக்கூடிய கொஸ்டின். ஓகேங்களா? ஏகப்பட்ட எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க, நமக்கும் கேட்கலாம், கேட்டிருக்காங்க நம்ம கூட ப்ரீவியஸ் கொஸ்டின். ஓகேங்களா? இந்திய அரசியலமைப்பு ஆன்மா மற்றும் இதயம்னா 32. ஏன் 32 அப்படி சொல்றாங்க? ஆக்சுவலா உனக்கு நிறைய உரிமை கொடுத்துருக்காங்களா? ஓகேங்களா? படிப்பதற்கான உரிமை, பேசுவதற்கான உரிமை, கருத்து சொல்வதற்கான உரிமை, உன்னை யாரும் ஜாதிய பாகுபாடு பார்க்க கூடாது உரிமை, அப்புறம் நீ என்ன மதத்தினாலும் ஃபாலோ பண்ற உரிமை, இந்த எல்லா உரிமையும் உனக்கு எங்கேயாவது மறுக்கப்பட்டதுன்னா நீ எங்க போய் கதவை தட்டலாம்? எங்க போய் தட்டலாம்? போலீஸ் ஸ்டேஷனா? கிடையாது. சுப்ரீம் கோர்ட்டு ஹைகோர்ட்டுக்கே போகலாம். அப்படி சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஹைகோர்ட்டுக்கு போறதுக்கான ஆர்டிக்கல் தான் இந்த ஆர்டிக்கல். இந்த ஆர்டிக்கல் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறதுக்கான ஆர்டிக்கல் 226 வந்து ஹைகோர்ட்டுக்கு போறதுக்கான ஆர்டிக்கல். இதுக்கு பேர் தான் என்ன சொல்லுவாங்கன்னா ஜுடிஷியல் ரிவ்யூ அப்படின்னா விரிட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, நீதி பேராணைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. மொத்தம் எத்தனை நீதி பேராணை இருக்குது? 5 நீதி பேராணைகள் இருக்கு. ஓகேங்களா? தெளிவா கவனிச்சுக்கணும். ஓகேங்களா? ரைட்டா? அடுத்து இந்திய அரசியலமைப்பின் பாதுகாவலன் யார் அப்படி கேட்கிறாங்க. பாருங்க, இந்தியாவோட அரசியலமைப்பை பாதுகாக்கிறது யாரு? ஓகேங்களா? அப்ப யாரா இருக்கணும்? இந்திய அரசியலமைப்புல ஏதாவது குறைபாடு இருக்கும் போது நம்ம யாருக்கிட்ட போவோமோ அவங்களாதான் இருக்கணும். இப்ப ஏதாவது குறைபாடு இருந்தா பாராளுமன்றத்துக்கா போவோம்? கிடையாது. பாராளுமன்றம் அடிச்சிருங்க. மாநில சட்டமன்றத்துக்கா போவோம்? கிடையாது. ஒண்ணு கோர்ட்டுக்கு போவோம். ஹைகோர்ட்டா சுப்ரீம் கோர்ட்டா? எது சீஃப் கோர்ட்டு? சுப்ரீம் கோர்ட். அப்ப அதுதான். ஓகே, நல்லா கவனிச்சுக்கோங்க. இப்ப இந்திய அரசமைப்பை பாதுகாவலர்னு கேட்டாங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டு தான். இப்ப இந்த சுப்ரீம் கோர்ட் இப்பதான் நம்ம சுப்ரீம் கோர்ட்டு சொல்றோம். ஓகேங்களா? விடுதலைக்கு முன்னாடி 1937ல இந்த கோர்ட் என்ன சொன்னாங்கன்னா ஃபெடரல் கோர்ட் அப்படின்னு சொன்னாங்க, கூட்டாட்சி நீதிமன்றம் அப்படின்னு சொன்னாங்க. விடுதலைக்கு பின்புதான் அந்த கோர்ட்டை என்னவா மாத்திட்டோம்? சுப்ரீம் கோர்ட், உச்ச நீதிமன்றம் புதுடெல்லியில இருக்கு, மாத்திட்டாங்க. ஒவ்வொரு மாநிலம் அல்லனா ஒரு சில மாநிலத்துக்கு சேர்த்து ஒரு உயர் நீதிமன்றம் இருக்கும். சரிங்களா? சுப்ரீம் கோர்ட் ஹை கோர்ட் தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி சுப்ரீம் கோர்ட்டு, ஓகேங்களா? அடுத்து வந்து எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா, அடுத்து யூபிஎஸ்சி, இந்த மாதிரி ஒரு சில பாடிஸ் இன்னொன்னு இருக்குது, கேக், ஆடிட்டர் ஜெனரல். இந்த 4 அமைப்பும் என்ன சொல்லுவோம் அப்படி பார்த்தீங்கன்னா இந்தியாவுடைய அரசியலமைப்புடைய பல்வார்க் ஆஃப் கான்ஸ்டிடியூஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்திய அரசியலமைப்பின் பாதுகாவலன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? அடுத்து போலாமா? அடுத்து ஃபர்ஸ்டே சொன்ன அதுக்குரிய இன்னொரு கொஸ்டின் வந்துடுச்சு. அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுகள் அப்படின்னா என்ன? டிபிஎஸ்பி. ஓகேங்களா? அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுகள் டிபிஎஸ்பி பகுதி 4ல இருக்கு. ஓகேங்களா? பகுதி 4ல இருக்கு, 5 கிடையாது, பகுதி 4ல இருக்கு. ஓகேங்களா? இதோட ஆர்டிகல் அப்படின்னு கேக்குறாங்க. ஆர்டிகல் 36ல இருந்து 51 வரைக்கும் மொத்தம் இந்த டிபிஎஸ்பியை 3 வகையா பிரிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? Gandhian principle, liberal and intellectual principle, socialist principle அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் 3 4ன்னு சொல்லிட்டு 3 வகையா பிரிச்சிருப்பாங்க. ஓகேங்களா? என்னெல்லாம் இருக்கும் அப்படின்னு ஆக்சுவலா அடிப்படை உரிமைன்னா என்ன? ஒவ்வொரு குடிமகனுக்கும் அரசாங்கத்துக்கிட்ட இருந்து என்ன கிடைக்குங்கிறது தான் அடிப்படை உரிமை. ஓகேங்களா? டிபிஎஸ்பினா என்னன்னா அரசாங்கம் ஒவ்வொரு குடிமக்களுக்கும் இதை இதை பண்ணணும் அப்படின்னு சொல்லக்கூடியதுதான் அடிப்படை சரி அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுகள் சொல்றாங்க. உதாரணத்துக்கு இது என்னதான் வரும்னு சொல்றேன், புரிஞ்சுக்குவீங்க. ஓகேங்களா? யூனிஃபார்ம் சிவில் கோட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்தியாவில எத்தனையோ மதம் இருக்கு, ஆனா எல்லா மதத்துக்கும் ஒரே சட்டம். இதுதான் அடிப்படை சரி அரசு நெறிமுறைப்படுத்தும் கோட்பாடுல ஒரு பாயிண்ட். இது இல்லாம ஒவ்வொரு கிராமத்திலையும் வில்லேஜ் பஞ்சாயத்தை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்குது. ஆல்ரெடி உருவாக்கிட்டோம், உருவாக்கணும்னு சொல்லுது. அடுத்து எந்த கிராமத்திலையும் இந்தியா எங்கேயும் மதுபானங்கள் இருக்கக்கூடாது. இது வரைக்கும் அப்படி ரூல் இல்லை, இனிமேல் கொண்டு வரலாம். ஏன்னா கான்ஸ்டியூஷன் சொல்லியிருக்காங்க மதுபானங்கிறது தீங்கு, அந்த விஷயம் வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இப்ப இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயம் சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு நீதிமன்றம் தனியா இருக்கணும், நம்மளுடைய நிர்வாகம் தனியா இருக்கணும், குழந்தைகள் அப்புறம் வந்து சின்ன குழந்தைகளுக்கு கல்வி கொடுக்கணும், நியூட்ரிஷன் சத்தான உணவு கொடுக்கணும், இதெல்லாம் அரசாங்கம் பண்ணக்கூடிய விஷயத்த பேசுறாங்க. சரிங்களா? அதனால இது முக்கியமான அம்சம் சொல்றோம். இந்திய அரசியலமைப்பின் அடிப்படை கடமைகள் எந்த நாட்டின் அரசியலமைப்பில் இருந்து பெறப்பட்டது அப்படிங்கிறாங்க பாருங்க. எப்படி அரசியலமைப்பின் அடிப்படை கடமைகள் நான் சொல்லிட்டேன். ஃபர்ஸ்ட் என்ன சொன்னேன்? அடிப்படை உரிமைகள் வந்து அமெரிக்காவிலிருந்து பெறப்பட்டது. ஓகேங்களா? டிபிஎஸ்பி எங்க இருந்து பெறப்பட்டது? அயர்லாந்துல இருந்து பெறப்பட்டது. டிபிஎஸ்பி எங்க இருந்து பெறப்பட்டது? அயர்லாந்துல இருந்து பெறப்பட்டது. அப்ப அடிப்படை கடமை எங்க இருந்து பெறப்பட்டதுன்னா யூஎஸ்எஸ்ஆர்ல இருந்து பெறப்பட்டது. சார் யூஎஸ்எஸ்ஆர்னா இங்க ஒரு ஆப்ஷனே இல்லையே அப்படின்னு பயப்படக்கூடாது. யூஎஸ்எஸ்ஆர்னா பழைய பேர் யூஎஸ்எஸ்ஆர், புதிய பெயர் ரஷ்யா. ரஷ்யாவிலிருந்து பெறப்பட்டது அடிப்படை கடமை. ஒரிஜினலா அடிப்படை கடமை வந்து 42வது சட்ட திருத்தம் 1976ல இருந்து நடைமுறைக்கு வந்தது. ஃபர்ஸ்ட் 10 அடிப்படை கடமை தான் இருந்தது. ஆனா இப்போ 11 அடிப்படை கடமை இருக்குது. எக்ஸ்ட்ரா ஒண்ணு ஆட் பண்ணிட்டோம், அது பின்ன முன்னாடியே சொன்னது. ஓகேங்களா? அடிப்படை கடமை எப்படி உருவாக்கி இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒருத்தர் ஒரு கமிட்டி போட்டிருப்பாங்க. என்ன கமிட்டி? Swaran Singh committee. Committee பெயர் முக்கியம். என்ன கமிட்டி? ஸ்வரன் சிங் கமிட்டி. ஓகேங்களா? ஸ்வரன் சிங் கமிட்டியோடைய பரிந்துரையுடைய அடிப்படையில் தான் இந்த அடிப்படை கடமை உருவாக்கப்பட்டது. ஓகேங்களா? எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சுக்கணும் நீட்டா. ஒரு பாயிண்ட் தொட்டு இன்னொரு பாயிண்ட். அடுத்து 42வது சட்ட திருத்தத்தின் போது இந்திய பிரதமர் யார்? ரொம்ப சிம்பிளான கொஸ்டின் தான், ஆனா மறந்து போயிருவோம், படிக்காம விட்டுருப்போம். பாருங்க, இந்த 42வது சட்ட திருத்தம் நிறைய இடத்துல வரும். ஓகேங்களா? ஏகப்பட்ட விஷயத்த கான்ஸ்டியூஷன் அப்படியே தோசையை திருப்பி போட்ட மாதிரி திருப்பி போட்டிருக்கும். அதுதான் வந்து பாத்தீங்கன்னா 42வது சட்ட திருத்தம். ஏகப்பட்ட விஷயத்த அல்டர் சேஞ்ச் பண்ணிருக்கும். அதனாலதான் ஒரு சில பேர் சொல்லுவாங்க 42வது சட்ட திருத்தம்ங்கிறது வந்து ஒரு மினி கான்ஸ்டிடியூஷனே சொல்லுவாங்க. எப்படி ஒரு சிறு அரசியலமைப்பு பாது, அந்த அளவுக்கு அது அவ்வளவு விஷயத்த மாத்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அவ்வளவு போல்டா ஒரு டிசிஷன் எடுக்கணும்னா கண்டிப்பா ஒரு போல்டான பிரைம் மினிஸ்டரா இருக்க முடியும். ஓகேங்களா? நல்ல ஒரு சிறந்தன்னு சொல்றதை விட நல்ல போல்டான பிரைம் மினிஸ்டரா இருக்கணும். அப்போ போல்டான பிரைம் மினிஸ்டர் ஆப்ஷன் இருக்கிறத பார்க்கலாமா? விபி சிங் இருக்க வாய்ப்பு இருக்கா? அவரும் போல்டு தான், இந்த விஷயத்துல தான் கிடையாது. ராஜீவ் காந்தி இப்படி போல்டா சொல்லக்கூடிய அளவுக்கு எந்த டிசிஷன் எடுக்கல. ஜவஹர்லால் நேரு மேபி அவர் தான் உருவாக்குனாரு, அவர் தான் மாத்துவாரா? மாத்திருக்க மாட்டாரு. இந்திரா காந்தி தான் இதுக்கு நிறைய விஷயத்த மாத்துறாங்க. இந்திரா காந்தி தான் இந்த சட்டத்திருத்தத்தை கொண்டு வரும்போது பிரைம் மினிஸ்டரா இருந்தாங்க. ஓகேலா? அடுத்து பாருங்க, டிபிஎஸ்பில நிர்வாகத்திலிருந்து நீதித்துறையை பிரிப்பது தொடர்பான சட்ட உறுப்பு எது அப்படிங்கிறாங்க. அதாவது ரெண்டா பிரிக்கிறோம், எதை? நிர்வாகத்தையும் நீதித்துறையும் பிரிக்கிறாங்க. ஓகே, ஏதா அது இதுவும் மிங்கிள் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அப்ப என்ன ஆர்டிகல் 50 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோ. 100 ரெண்டா உடைச்சா எப்படி 50 50 அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோ. ஓகேங்களா? ஒரு சில ஆர்டிகல் தான் படிக்கிறதுக்கு ஷார்ட்கட் படிச்சா மட்டும்தான் படிக்க முடியும். நம்மளும் மனுஷன் தானே, எவ்வளவு படிப்போம்? ஷார்ட்கட்டா படிங்க, கொஞ்சம் ஈஸியா இருக்கும். அப்ப 50ன்னு வந்தா பாதி பாதி. அப்ப பிரிக்கிறோம், எதை எதை பிரிக்கிறோம்? நிர்வாகத்தையும் நீதித்துறையும் பிரிக்கிறோம். ஜுடிஷியரி ஃப்ரம் எக்ஸிகியூட்டிவ்ல இருந்து பிரிக்கிறோம், ஞாபகம் வச்சுக்கோ. ஓகேங்களா? அடுத்து இந்திய அரசியலமைப்பு நிர்ணய சபையின் முதல் கூட்டம் ரொம்ப முக்கியம், கான்ஸ்டியூண்ட் அசம்பிளி. நம்ம இந்தியாவுடைய அரசியலமைப்பை எழுதுவதற்கு காரணமாக இருந்த ஒரு கமிட்டியே என்னதுதான்? கான்ஸ்டியூண்ட் அசம்பிளி தான். இதோடைய ஃபர்ஸ்ட் மீட்டிங் பாத்தீங்கன்னா டிசம்பர் 9 1946 கூட்டப்பட்டது. ஓகேங்களா? முதல் கூட்டம். அடுத்து பார்த்தோம்னா முதல் கூட்டம் அல்லாம மொத்தமா 11 கூட்டம் நடந்திருக்கும். கடைசி கூட்டத்துலதான் நம்ம என்ன பண்ணிருப்போம்? இந்தியாவுடைய அரசியலமைப்பை நம்ம ஏற்றுக்கொண்டிருப்போம். நடைமுறைக்கு வந்திருக்காது, ஏற்றுக்கொண்டிருப்போம். நவம்பர் 26 நடைமுறைக்கு வந்தது ஜனவரி 26. ஓகேங்களா? ரைட்டா? அடுத்து போலாமா? அடுத்து அரசமைப்பின் முகவுரை இந்தியாவை டேஸ் என அறிவிக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. இது ஒரு அதாவது முகவுரை ரொம்ப முக்கியம். முகவுரைங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவுடைய அரசியலமைப்புடைய முன் வடிவம் தான் முகவுரை அப்படின்னு சொல்றோம். ஓகேங்களா? என்னவா அறிவிக்குது அப்படின்னா, இந்தியா ஒரு இறையாண்மை கொண்ட நாடு, சோசியலிச நாடு, மதச்சார்பற்ற நாடு, ஜனநாயக குடியரசு கொண்ட நாடு அப்படின்னு சொல்லிட்டு அறிவிக்குது. C, option C. ஓகேங்களா? Sovereign socialist secular democratic republic. இந்த வார்த்தை முக்கியம், அந்த ஆர்டர் முக்கியம், வார்த்தை மட்டும் முக்கியம் கிடையாதுப்பா. ஃபர்ஸ்ட் சாவரின், அடுத்து சோசியலிஸ்ட், அடுத்து செக்யூலர், அடுத்து டெமோக்ராட்டிக், அடுத்து ரிபப்ளிக். பாருங்க, SSSDR. இந்த ஆர்டர் தயவு செஞ்சு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆர்டர் கூட நிறைய எக்ஸாம்ல கேட்கறாங்க. அடுத்து இந்திய அரசு வந்து எந்த விதியில் தீண்டாமை ஒழிப்பை பத்தி பேசுறாங்க? அப்படி பாருங்க, தீண்டாமை ஒழிப்பு ரொம்ப முக்கியம். அன்டச்சபிலிட்டியை பத்தி பேசுறாங்க. நான் சொல்லியிருக்கேன்ல, ஆர்டிகல் 14ல இருந்து 32 வரைக்கும் கண்ணை மூடிட்டு தூக்கத்துல எழுப்பி கேட்டாலும் சொல்லணுங்கிற அளவுக்கு முக்கியம். ஓகேங்களா? அப்ப அதுல ரொம்ப முக்கியமான ஏரியானா இந்த ஏரியா தான். ஒரு 5 ஆர்டிகல். அதுக்கு நான் ஒரு ஷார்ட்கட்டுன்னு சொல்லி தந்துடுறேன். ஓகேங்களா? அதுக்கு என்ன ஷார்ட்கட்னா டவுட், அதுதான் ஷார்ட்கட்டு. அதாவது டவுட்டுங்கிறது ஒரு ஷார்ட்கட்டா அப்படின்னா ஒரு 4 ஆர்டிக்கலை படிக்கிறதுக்கு ஒரு ஷார்ட்கட் டவுட்டுங்கிறத ஞாபகம் வச்சுக்கோ. ஓகேங்களா? ஆர்டிக்கல் டி ஃபார் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆர்டிக்கல் 15, ஓனா 16, யூனா 17, பி ஃபார் நத்திங், அதனாலதான் சுமார் லெட்டர் போட்டிருக்கேன். டீனா 18. ஓகேங்களா? இப்போ டவுட்டு ஞாபகம் வச்சா 15, 16, 17, 18 ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? டி ஃபார் டிஸ்கிரிமினேஷன் 15. ஓகேங்களா? இங்க இல்லை, அது இல்லை. ஓகேங்களா? ஓ ஃபார் ஆப்பர்ச்சுனிட்டி. ஓகேங்களா? இதெல்லாம் நீங்க ஆர்டிகல் படிச்சிருந்தா இது புரியும். ஓகேங்களா? சொல்லிடவா? உதாரணத்துக்கு ஆர்டிகல் 15 என்ன? அபாலிஷன் ஆஃப் டிஸ்கிரிமினேஷன் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அதாவது பாகுபாடு எங்கேயும் பார்க்கக்கூடாது. எதை ரீதியாக? ஜாதி ரீதியாக, மதம் ரீதியாக, பாலினம் ரீதியாக, இனம் ரீதியாக பாகுபாடு பார்க்கக்கூடாது. பாகுபாடுங்கிற வார்த்தைக்கு டி. ஆப்பர்ச்சுனிட்டினா எல்லாருக்கும் எல்லா வேலைகளையும் சம வேலை வாய்ப்பு, சம வாய்ப்பு அளிக்கணும், ஆப்பர்ச்சுனிட்டி. ஓகே, அதுக்கு 16. அன்டச்சபிள்னா தீண்டாமை, ஜாதி ரீதியாகவும் மத ரீதியாகவும் இன ரீதியாகவும் தீண்டாமை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. பி டைட்டில்ஸ், டைட்டில்ஸ்னா பட்டம், பட்டம் வச்சுக்க கூடாது. நீ ஆர்மியில வாங்குற பட்டத்தை வச்சுக்கலாம், படிச்சு வாங்குற பட்டத்தை வச்சுக்கலாம். ஆனா நீ உன் பேருக்கு பின்னாடியோ பேருக்கு முன்னாடியோ ராஜாத்தி ராஜா அந்த மாதிரி எது என்ன செய்யக்கூடாது, எந்த ஒரு பட்ட பெயரையும் வச்சுக்கூடாது. அதுதான் அபாலிஷன் ஆஃப் டைட்டில்ஸ். ஓகேங்களா? பட்டங்களை ஒழித்து கட்டுதல். இந்த ஆர்டிகல்ஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க. நமக்கு அன்டச்சபிலிட்டி அப்போ 15, 16, 17 ஆர்டிகல் 17. புரியுதா? இந்த மாதிரி ஒரு சில ஆர்டிகல் படிக்கிறதுக்கு ஷார்ட்கட் இருக்கு, அப்படி படிக்க ஈஸியா இருக்கும். இந்திய அரசியலமைப்பின் தந்தை என்று கருதப்படுபவர் யார்? ரொம்ப எளிமையான கொஸ்டின். இந்தியாவோட அரசியலமைப்பை எழுதுவதற்கு அதிகமான பங்களிப்பு வகித்தது, அதிகமான விஷயங்களை கரெக்டா சேர்த்ததுன்னா அம்பேத்கர் தான். அப்ப அவர் தான் இந்திய அரசியலமைப்பு தந்தைன்னு சொல்றோம். ஆக்சுவலா இவர் வந்து பாத்தீங்கன்னா டிராஃப்டிங் கமிட்டி, அம்பேத்கர் வந்து ஒரு இந்திய அரசியலமைப்பை எழுதுவதற்கு வரைவு குழு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு இருந்தது. ஓகே, வரைவு குழு. அந்த வரைவு குழுவுடைய சேர்மனா இருந்திருப்பார். இந்த வரைவு குழு தான் டிசிஷன் மேக்கரே. இந்தியாவுடைய அரசியலமைப்பு எப்படி இருக்கணும் யோசிச்சு பாருங்க. பாகிஸ்தானும் நம்மளும் ஒரே நேரத்துல தான் அரசியலமைப்பு எழுதணும். பாகிஸ்தான் இது வரைக்கும் 3 தடவை அரசியலமைப்பை மாத்தி எழுதிட்டாங்க. ஆனா நம்ம இது வரைக்கும் அரசியலமைப்பை எந்த காரணத்தை கொண்டு மாத்தி எழுதல. அப்போ 75 வருஷத்துக்கு முன்னாடி எழுதின அரசியலமைப்பு இன்னைக்கு வரைக்கும் ஸ்ட்ராங்கா இருக்கு. இப்ப காரணம் வந்து இந்த பெரிய கமிட்டி, அதாவது வரைவு குழு சேர்மன் அம்பேத்கர் தான் அரசியலமைப்பு தந்தை என்று சொல்றோம். அப்படின்னா சீஃப் ஆர்கிடெக்ட் ஆஃப் கான்ஸ்டியூஷன் சொல்லுவாங்க. அரசியலமைப்பின் சிற்பி என்று அழைக்கப்படுறது யாரு தான்? அம்பேத்கர் தான். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, 1946 பின்வருபவர்களில் அரசியலமைப்பு நிர்ணய சபையின் இடைக்கால தலைவர். இப்ப நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆகிக்குவீங்க. வரைவு குழுவின் தலைவர் யாருன்னு கேட்டா மட்டும்தான் அம்பேத்கர். சரியா? அரசியலமைப்பு நிர்ணய சபையின் தலைவர், இடைக்கால தலைவர், துணைத் தலைவர், ஒரு 3 பாயிண்ட் படிக்கிறது. இங்க என்ன கேக்குறாங்க? இடைக்கால தலைவர் தான் கேக்குறாங்க, சச்சிதானந்தா சின்ஹா. தலைவர் யாருன்னு கேட்டாங்கன்னா ராஜேந்திர பிரசாத். இதுல இல்ல, முன்னாடி ஒரு ஆப்ஷன் வந்து ராஜேந்திர பிரசாத், அவர் வந்து தலைவர். இடைக்கால தலைவர்னா டெம்பரரியா, முழு நேர தலைவர் வந்து ராஜேந்திர பிரசாத்.
நெக்ஸ்ட், இந்திய அரசியலமைப்பின் பகுதி 4A பாரு, எப்பவுமே சொல்லிட்டேன்ல, ஒரு நம்பருக்கு அதுக்கப்புறம் ஏதாவது அல்பபெட் வந்தது புதுசா சேர்க்கப்பட்டதா தான் இருக்கும். அப்ப 4Aங்கிறது என்னது? ஆர்டிகல்னு சொல்லிட்டாங்க. 51A. இது என்னது? ஃபண்டமெண்டல் டியூட்டிஸ், அடிப்படை கடமை. ஓகே, அவங்களே சொல்லிட்டாங்க எத்தனை அடிப்படை கடமைகளை அமைக்கப்பட்டுள்ளன. ஓகே, நல்லா கவனிச்சுக்கோங்க. தொடக்கத்துல அப்படி இப்படி எதுவுமே கேட்கல, ஜென்ரலா கேட்கறாங்க. அப்ப இன்னைக்கு டேட்ல எத்தனை இருக்குது? 11 டியூட்டி இருக்குது. ஓகேங்களா? தொடக்கத்துல எவ்வளவு இருந்தது? 10 தான் இருந்தது. ஓகேங்களா? தெளிவா பாயிண்ட் மென்ஷன் பண்ணி கேட்டாங்கன்னா 10, எதுவும் மென்ஷன் பண்ணலன்னா 11. சரியா? என்ன அடிப்படை கடமை என்னதான் இருக்கும்? நம்ம இந்தியாவுடைய தேசிய சின்னங்களுக்கு மரியாதை செலுத்தணும், இது ஒரு அடிப்படை கடமை. அப்புறம் தலைவர்களுக்கு மரியாதை செலுத்தணும். அந்த மாதிரி சின்ன சின்ன அடிப்படை கடமைகளை கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அடுத்து இந்திய அரசியலமைப்பின் 8வது அட்டவணைப்படி எத்தனை மொழிகள் அட்டவணை மொழிகளாக குறிப்பிடப்பட்டுள்ளன அப்படிங்கிறாங்க. ஓகேங்களா? அட்டவணை மொழிகளாக எத்தனை இருக்குது அப்படின்னா தொடக்கத்துல 8வது அட்டவணையில 15 14 மொழிகள் தான் இருந்தது. ஆனா இப்ப எத்தனை இருக்காமா? 22 மொழிகள் சேர்க்கப்பட்டுள்ளன அப்படிங்கிறாங்க. 22, 22. என்னதான் இருக்கு? தமிழ் இருக்கும். ஓகேதா? அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா முக்கியமான மலையாளம், இந்த மாதிரி முக்கியமான மொழிகள் தான் இருக்கும். ஓகேதா? டேஸ் மாநிலங்கள அமைச்சர்களுக்கு பதவிகளை இலாக்காக்களை ஒதுக்குகிறார். யாரு வந்து மாநிலத்துல அமைச்சர்களுக்கு இந்த பதவி, நீ உயர்கல்வித்துறை அமைச்சர், நீ வந்து சட்டத்துறை அமைச்சர், நீ கல்வித்துறை அமைச்சர், யார் சொல்லுவா? முதலமைச்சர் தான் சொல்லுவார் மாநிலத்துல. சென்ட்ரல் கவர்மெண்ட்ல பிரைம் மினிஸ்டர், ஓகேங்களா, PM சொல்லுவார். ஓகேங்களா? யாருக்கு யாருங்கிறத முடிவு பண்ணிக்கோங்க. இந்தியாவின் மாநிலத்தின் நிர்வாக அதிகாரம் டேஸிடம் உள்ளது. Okay, executive power of the state vested in அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? மாநிலத்துடைய நிர்வாக அதிகாரம் யாருக்கிட்ட இருக்குன்னா முழுவதுமாக ஆளுநர் கிட்ட தான் இருக்கும். ஓகேங்களா? பெயரளவுக்கு ஆளுநர், ஆனா முழு உண்மையான நிர்வாக அதிகாரம்னா அது முதலமைச்சர் தான். ஆனா என்ன நிர்வாக அதிகாரம் எழுத்துப்பூர்வமா கேட்டாங்கன்னா ஆளுநர் தான் சொல்லணும். சரியா? அடுத்து மாநில ஆளுநராக நியமிக்கப்பட வேண்டிய நபருக்கு குறைந்தபட்ச வயசு. கண்டிப்பா இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் எதிர்பார்க்கலாம். ஓகே, யார் யாருக்கு எத்தனை வயசு? ஓட்டு போடுறதுக்கு வயசு 18, எம்எல்ஏ ஆகிறதுக்கு வயசு 21, மக்களவை எம்பி ஆகிறதுக்கு வயசு 25, சாரி எம்எல்ஏ ஆகிறதுக்கு 25 தான், எம்எல்ஏக்கு 25 தான். ஓகேங்களா? உள்ளாட்சி தேர்தல் தான் 21. அடுத்து வந்து மக்களவை மாநிலங்களவை எம்பி ஆகிறதுக்கு 30. ஓகேங்களா? அதே மாதிரி மாநிலத்துல சட்ட மேலவைன்னு ஒண்ணு இருக்குல்ல, எம்எல்சி ஆகுறதுக்கு என்னதுதான் 30 தான். 35 யாருக்குன்னா உச்சபட்ச பதவியா இருக்கக்கூடிய கவர்னரு, பிரசிடென்ட், இந்த மாதிரி பதவிகளுக்கு என்னது நமக்கு 35 வயசு இருக்கும். அப்ப என்ன கேக்குறாங்க? ஆளுநர் அப்படிதான் கேக்குறாங்க, 35 வயது தான். ஓகேங்களா? அப்ப தெளிவா பார்த்துக்கணும், அந்த வயசெல்லாம் பாருங்க இத்தனை பதவிக்கு வயசு இருக்குது. ஓகேங்களா? இன்னும் ஒரு சில பதவிக்கு தான் வயசுன்னு கேட்கக்கூடாது, எத்தனை வயசுல எத்தனை வருஷத்துக்கு ரிட்டையர்ட் ஆவாங்க அப்படின்னு கேட்பாங்க. யூபிஎஸ்சி எத்தனை வயசு, எத்தனை வயசுல ரிட்டையர்ட் ஆவாங்க, Election Commission of India, High Court judge, Supreme Court judge, இந்த மாதிரி கேட்பாங்க. சரியா? இந்திய அரசியலமைப்பின் எந்த விதியின் கீழ் மாநில ஆளுநருக்கு மன்னிப்பு அளிக்கும் அதிகாரம் உள்ளது? மன்னிப்புனா யாராவது நம்ம இப்ப என்ன சர்ச்சில் போயிட்டு பாவ மன்னிப்பு வைப்போம், அந்த மாதிரியா? அந்த மாதிரி கிடையாது. ஓகேங்களா? யாராவது ஜெயில கைதிகள் இருப்பாங்களா, 7 வருஷம் சிறை தண்டனை ஒரு சில பேருக்கெல்லாம். உதாரணத்துக்கு நான் ஒரு கேஸ் படிக்கும் போது பார்த்தேன், ஒரு ஆசிரியர் தன்னுடைய ஸ்கூல் மாணவர்களுக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததுனால அவருக்கு தண்டனை கொடுத்திருக்காங்க. எத்தனை வருஷம் தண்டனைனா 118 வருஷம் தண்டனை. யோசிச்சு பாரு, 118 வருஷம்னா அவருக்கு தண்டனை கொடுக்கும் போதே அவருக்கு வந்து 30 வயசு. இப்ப எப்படி கண்டிப்பா செத்து போயிடுவார். ஆனா சாகுற வரைக்கும் அவர் ஜெயில தான் இருக்கணும். அப்ப இந்த மாதிரியான தண்டனைகளுக்கு, ஓகே, இந்த மாதிரியான குற்றங்களை சேர்த்த தண்டனைகளுக்கு மன்னிப்பளிக்கக்கூடிய அதிகாரம் குடியரசுத் தலைவருக்கு இருக்குது, ஆளுநருக்கு இருக்குது. குடியரசுத் தலைவருக்கு வேற ஆர்டிகல், இங்க ஆளுநர் கேட்கிறாங்க, ஆளுநருக்கு ஆர்டிகல் 161. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் போலாமா? அடுத்த கொஸ்டின், எத்தனை மாநிலங்களில் சட்ட மேலவை இருக்குது? எப்படி சென்ட்ரல் கவர்மெண்ட்ல லோக்சபா ராஜ்யசபா இருக்கோ அதே மாதிரி ஸ்டேட் கவர்மெண்ட்லயும் எம்எல்ஏங்கிற பதவி, எம்எல்சிங்கிற பதவி இருக்குது. ஓகேங்களா? சட்ட கீழவை சட்ட மேலவை இருக்குது, Legislative assembly, legislative council. Okay, அப்ப மொத்தம் எத்தனை ஸ்டேட்ஸ் இருக்குது அப்படி பார்த்தா 6 ஸ்டேட்ஸ். இன்னைக்கு டேட்ல, பழைய டேட்டா எடுத்து பார்த்தீங்கன்னா 7 இருக்கும், ஆனா இன்னைக்கு 6 தான். ஓகேங்களா? மேப் வச்சு படிச்சு இது ஈஸியா படிச்சிடலாம். ஓகே, தமிழ்நாடு கிடையாது, கேரளா கிடையாது, நான் வச்சுக்கோ. ஆந்திரால இருக்கு, தெலுங்கானால இருக்கு, கர்நாடகால இருக்குது, பார்டர்ல மகாராஷ்டிராவில இருக்கு, அவ்வளவுதான். சவுத்துல யூபியில இருக்கு, பீகார்ல இருக்கு. அப்போ 1 2 3 4 5 6 அவ்வளவுதான். ஓகேங்களா? இது மாதிரி ஜம்மு காஷ்மீர்ல இருந்தது, இப்ப ஜம்மு காஷ்மீரே மாநிலமா இல்லாம ஆக்கி விட்டாங்க, முடிஞ்சு போச்சு. ஓகேங்களா? அடுத்து இந்திய அரசியலமைப்பு எந்த பகுதி பஞ்சாயத்து பற்றி கூறுகிறது? முடிஞ்சு போச்சு. பஞ்சாயத்தை பற்றி சொல்லக்கூடிய பகுதி என்ன கேட்கிறாங்க? பகுதி 9. ஓகே, பகுதி 9. பகுதி 9A வந்து முனிசிபாலிட்டி, பகுதி 9B வந்து கோஆபரேட்டிவ் சொசைட்டி. இந்திய அரசியலமைப்பின் கீழ் கண்ட எந்த விதி இந்திய கணக்கு மற்றும் தணிக்கையாளருக்கு சுதந்திரமான அலுவலகத்தை வழங்குகிறது அப்படிங்கிறாங்க. அதான் கேக்ன்னு சொல்லுவாங்க. நான் சொன்னதை அப்பயே சொன்னேன், பல்வார்க் ஆஃப் கான்ஸ்டியூஷன்ல அதுவும் ஒண்ணு. இந்தியாவுடைய வரவு செலவு தணிக்கை பண்றது யாரு தான்? இவங்க தான். ஆர்டிக்கல் 148. ஓகே, அதை பத்தி பேசக்கூடியது என்னது? இந்திய கணக்கு மற்றும் தணிக்கையாளர். ஓகே, நெக்ஸ்ட் போலாமா? பின்வன்று இந்தியாவின் தலைமை கணக்கு தணிக்கையாளர் கேக், அதேதான். பதவி காலம் எவ்வளவு கேட்கிறாங்க. மேக்சிமம் நான் சொல்றேன், அரசியல்வாதிகளா இருந்தா அவங்களுடைய பதவி காலம் எல்லாமே மேக்சிமம் 5 வருஷம் தான் இருக்கும். நமக்கே தெரியும், எம்எல்ஏ, எம்பி, குடியரசுத் தலைவர், ஆளுநர் எல்லாருக்கும் வந்து 5 வருஷம் தான். ஆனால் அதிகாரிகளா இருந்தாங்கன்னா ஒண்ணு வயசை முடிவு பண்ணுவாங்க, இல்லைன்னா இயரை முடிவு பண்ணுவாங்க. இயர் சொல்லும் போது உனக்கு இன்கேஸ் படிச்சுக்கணும் தெரியாம இருந்தோம்னா 6 வருஷம் போட்டுக்கும். எல்லாமே 6 வருஷம் தான் மேக்சிமம் வருது. எலெக்ஷன் கமிஷனுக்கு, கேகுக்கு, யூபிஎஸ்சிக்கு 6 வருஷம் தான். அதுக்கு சுப்ரீம் கோர்ட், ஹைகோர்ட்டுக்கெல்லாம் 6 வருஷம் சொல்லக்கூடாது. ஓகே, அதெல்லாம் வயசு இருக்குது. ஓகே, ரைட்டா? ரைட்டா. அப்ப 25 கொஸ்டினுக்கான டிஸ்கஷனை முடிச்சிட்டோம். நாளைக்கு சோல்ஜர் டெஸ்ட்டுக்கு மேக்ஸ் சார் வந்து உங்களை வந்து மீட் பண்ணுவார். ஓகேங்களா? ரைட்டா? Thank you.